Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சுய உதவிக்குழுவில் பொறுப்பாளரை மாற்றுனா அதுக்கு தீர்மானம் எப்படி எழுதணும்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீர்மானம் நம்ம எப்பயும் போல் கூட்ட எண், உறுப்பினரோட மொத்த எண்ணிக்கை, வருகை புரிந்தோர் அப்படின்னு எழுதிக்கிட்டு அதுக்கு கீழே உங்களோட ஊக்குனரோட பேரெல்லாம் எழுதிக்கோங்க. நடுவில் உங்களோட சங்கத்தோட பேர், அதோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே எழுதிக்கோங்க. தீர்மானம் எப்படி எழுதணும்னா, பூமகள் மகளிர் குழுவில் கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. கூட்டத்திற்கு பதிமூன்று உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இறைவணக்கம் பாடி உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. கூட்டப்பொருளில் பொறுப்பாளர்கள் மாற்றுவது தொடர்பாக எழுதிக்கிட்டு தீர்மானத்தில் எங்களது குழுவில் இன்று வரை செயல்பட்டு வந்த பிரதிநிதி வளர்மதி ஒய்ஃப் ஆஃப் அவங்களோட கணவர் பெயர் என்ற உறுப்பினர் செயல்பட்டு வந்தார். இவரால் செயல்பட முடியாத நிலையில் உள்ளனர். இவர் வெளியூர் செல்வதால் தொடர்ந்து குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடிவதில்லை. வங்கிக்கும் செல்ல முடியாதால் இவரை விலக்கப்படுகிறது. அடுத்தது கே கஸ்தூரி என்ற உறுப்பினரை பிரதிநிதியாக மாற்ற தீர்மானித்து அனைவரும் ஒரு மனதோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விலகப்படும் பொருளாளர் வளர்மதி அவங்களோட ஹஸ்பண்ட் பெயர், இவங்க வந்து பிரதிநிதி. புதிதாக இணைக்கும் பொறுப்பாளர் அவங்களோட பெயர், அவங்களோட ஹஸ்பண்ட் பெயர், இவங்களது பிரதிநிதி. இப்படிக்குன்னு நீங்கள் போட்டு உங்களோட கையெழுத்து போட்டு சீல் வச்சுக்கோங்க. உங்கள் குழுவில் சிஓஓ இல்லது கூட்டத்தோட ஒருங்கிணைப்பாளர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கையெழுத்து வாங்கி சீல் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை எம்டியாகவே விட்டுருங்க. சுய உதவிக்குழுவில் ஊக்குனரோ பிரதிநிதியோ மாற்ற வேண்டுமென்றால் இது போல தான் தீர்மானம் எழுதி ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு வங்கி பாஸ்புக் எடுத்து செல்ல வேண்டும். புதிதாக மாற்றும் பொறுப்பாளரின் ஃபோட்டோ, மூன்று ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஓட்டுநர் ஐடி, பேன் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு புதிய பொறுப்பாளரை கூட்டிக் கொண்டு வங்கிக்கு செல்ல வேண்டும். இப்படி தான் ஒரு பொறுப்பாளரை மாற்றுனா நீங்கள் தீர்மானம் எழுதி இதை பேங்க் கொண்டு போய் கொடுக்கணும். இது மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் விழுதுகள் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி அதுலேயும் நீங்கள் கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம விழுதுகள் சேனலில் புதுசாக ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் சுய உதவிக்குழு சம்மந்தமான எல்லா கேள்விகளும் இடம்பெறும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தீர்மானமும் அதிலேயே நாங்கள் எழுதப்படும். அதை பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதிக்கலாம். இந்த வெப்சைட்டில் அடிக்கடி நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் அந்த லிங்க்கை மறக்காமல் உங்கள் ஃபோனில் எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா அப்டேட்டும் அதிலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.